சபரி மற்றும் கனி நீங்க பண்றதே நியாயமா இருக்கா? ஒரு பக்கம் அவுட் ஆயிருக்கான், அவங்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்றீங்க. எவன் தப்பு பண்ணானோ அவங்கிட்ட போய் நீ பண்ணது தப்புடா அப்படின்றத சொல்ல மாட்டீங்க. ஆனா அவுட் ஆனவங்க கிட்ட மட்டும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு லெசன் எடுத்துட்டு இருக்கீங்க. So very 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 worst behaviour அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் லைவ்ல திரும்ப பார்வதி ஆரம்பிச்சிட்டால அப்படின்ற மாதிரி பார்வதி வேலை செய்ய மாட்டேன்னு ஆரம்பிக்க அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு லைட்டரையே எடுத்து கிச்சன்ல அலோ பண்ண மாட்டோம், சாப்பாடு யாருக்கும் கிடைக்காதுன்ற மாதிரி திரும்ப சாப்பாடு அரசியல் ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அதுல நடந்த பல விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, பார்வதியும் மற்றும் வியானா மேக்கப் போட்டு ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்றாங்க, FJ Aathirai ரெண்டு லவ் கப்பிள்ஸ் இல்லையா, அவங்களுக்கு பசிக்கும், போய் சாப்பிட்றதுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சாஞ்சி இந்த மாதிரி சாப்பிடணும் இது பண்ணணும் இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்ல. என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் பிளேட்ல ஏதோ ஒன்று சாப்பாடு, நூடுல்ஸ் தான் நினைக்கிறேன், அந்த நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டு ஃப்ளவர் பெட்ல போயிட்டு கால் மேல கால் போட்டு இப்படி இவங்க சாய அவங்க சாய அப்படி நூடுல்ஸை சாப்பிட்டு இருக்காங்க. தெனாவட்டா நூடுல்ஸ் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறது. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு தண்ணி தேவைப்படுது. இப்படி தண்ணி தேவைப்படுது. இந்த தண்ணிக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா பார்வதியை கூப்பிடுறாங்களாம். தண்ணி தேவைப்படுது, பார்வதி இங்க வந்து தண்ணி எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி அங்க உட்காந்துக்கின்னு ஃப்ளவர் பெட்ல உட்காந்துக்கிட்டு கேட்கறான். உடனே பார்வதி வந்து இதெல்லாம் நான் எடுத்துட்டு போக முடியாது, என்னால முடியாதுன்ற மாதிரி, எந்த வேலையை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை நான் டிசைட் பண்ணுவேன், இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்றதை ஓப்பனா கேப்டன் கிட்ட சொல்லிடுறாங்க. ஓகே, என்னோட கேம் நான் விளையாடிக்கிறேன், ஸோ வீட்டு வேலை செய்யறீங்களா அது செய்யறேன், பர்சனல் ஒர்க்ல அது ஏன் சாய்ஸ்ன்ற மாதிரி ஓப்பனா போட்டு முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. கனி அதை கேட்டு சைலண்ட் ஆயிட்டாங்க, ஏன்னா அவங்க பண்ணது அப்படி. ஓகேவா? உடனே FJ போயிட்டு திரும்ப கூப்பிடுறாரு, பார்வதி ரூம் கிளீனிங் பண்ணோம் வாங்கன்ற மாதிரி. ஏன்னா தண்ணி எடுத்துன்னு போய் கேட்டதுக்கு கொடுக்கல, இவங்க கப்புள்ஸா உட்காந்து பேசின்னு இருப்பாங்க, அதுக்கு போய் நம்ம தண்ணி கொடுக்கணும், அதை பார்வதி பண்ண மாட்டாங்கன்னு ஒரு மாதிரி உட்காந்தாச்சு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, ரீல்ஸ் பண்ணிருக்காங்க திவாகர் கூட. வியானா, திவாகர் மற்றும் பார்வதி ரீல்ஸ் பண்ணிருக்கும் போது FJ வந்து கூப்பிடுறாரு. உடனே ரெடியான அப்புறம் நாங்க வர்றோம் அப்படின்னும் போது, என்னங்க இது, என்ன இது ரெடியான அப்புறம் வரங்கிறன்றதெல்லாம் என்னது இது, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, அவங்க எல்லா வாட்டியும் இப்படியே பண்ணிட்டு இருப்பாங்கன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஸோ அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, கட் பண்ணு, சாப்பாடை கட் பண்ணி, நீ அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்கக்கூடாது. எப்படி அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்கக்கூடாது, சாப்பாடை கட் பண்ணு, பார்வதிக்கு சாப்பாடு கிடையாதுன்ற ஒரு ஆர்டரை FJ போடுறாரு. உடனே பிரவீனே நீ அந்த இடத்துல வேலை செய்ய கிடையாது, எழுந்துரு, நீ வேலை செய்யாத அப்படின்னும் போது உடனே கனி வந்துட்டாங்க. நீங்க அதை சொல்லக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்றதை சொல்ல உரிமை உங்களுக்கு கிடையாது, வேலை வாங்குறது தான் உங்களோட வேலை அப்படின்ற மாதிரி. சிம்பிளுங்க, நான் ஒரே பதில் சொல்லட்டுமா, வேலை வாங்குறது தான் உங்களோட வேலை. வேலையே நான் சொல்றேன், நீ வேலை செய்யாம இருக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்றது சொல்லிட்டாவே முடிஞ்சு போச்சு. நீ கிச்சன்ல வேலை செய்யாம இருக்கிறது தான் என் வேலைன்னு சொல்லி முடிச்சிட்டானாவே முடிஞ்சு போச்சு அந்த இடத்துல. அது வேலை செய்ய வாங்குறது தானே, இதுவே ஒரு வேலையா வாங்கிட்டு போறேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் அடிச்சிருக்கலாம். FJ miss ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஓகே, இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, வியானா வந்து இங்க பாருங்கப்பா, அவங்க கூப்பிட்டாங்க டாஸ்க், திவாகர் எங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தா அந்த டாஸ்க்கை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பல பிரச்சனைகள். பார்வதி கிட்ட கேப்டன் வந்து அணுகி கேட்கறாங்க, எனக்குன்னு வர ஒரு சில வரமுறைகள் இருக்கு, அந்த வரமுறையில் தான் நான் இருப்பேன், இதெல்லாம் பண்ணுவேன்ட்டு. ஸோ ஒரு பக்கம் பார்வதி வேலை செய்யறதுனாவே கஷ்டம். ஆனா இது தொடர்ந்து இந்த வேலையிலேயே பண்ணும்போது கொஞ்சம் நமக்கும் இரிட்டேஷன் ஆகுது. என்ன வேற எதுவுமே இல்லையாடா, ஒன்னும் சாப்பாடுல கை வைக்கிறீங்க, இல்ல இந்த வேலையில தான் கை வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் கனி வந்து என்ன சொல்றாங்க, பொதுவான வரமுறை இருக்கு, நீங்க வீட்டுல இருக்கிற மாதிரி இங்க இருக்க முடியாது, அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பார்வதி உடனே என்னன்னா, இங்க பாருங்க நான் பண்றேன், ஆனா தண்ணீருக்கு இங்க உட்காந்துக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கணும் உட்காந்துக்கிட்டு அந்த மூலையில சோபா செட்ல உட்காந்துக்கிட்டு தண்ணீர் எனக்கு வேணும் இந்த மாதிரி கேட்கறதா எனக்கு ரெஸ்பெக்டா தெரியல, அதுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு, அந்த நியாயம் படி கேட்டா நான் பண்ணுவேன், இது நியாயமா எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, ஸோ அதை வந்து இந்த ரூல்ஸை டிசைட் பண்ணது பிக் பாஸ் தான், பிக் பாஸ் கிட்ட போய் கேளுன்ற மாதிரி கனி சொல்லிட்டாங்க. ஓகே, இவங்க என்னால பண்ண முடியாதுங்க, எனக்கு டோனும் பாடி லாங்குவேஜும் செட் ஆகல, அதனாலதான் போன வாட்டியும் நான் பண்ணேன், இந்த வாட்டியும் அப்படிதான் பண்றேன். ஸோ எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா ரெஸ்பெக்ட், ரூல்ஸ் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுவேன், இல்லைன்னா என்னால பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. ஓகே, உடனே வந்து என்னன்னா பண்ணா பண்ணுங்க, இல்லைன்னா பட்னி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த விஷயம் நடக்குது. ஓகே, இது நடந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, FJ வந்து கேப்டன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது லைட்டரை தூக்குறாரு. கிச்சன்ல இருக்கிற லைட்டரை தூக்கணும்னு அங்க காண்டாயிட்டார் பிரவீன்ராஜ். எதுக்கு லைட்டர் எடுக்கிற, யாரை கிட்ட லைட் எடுக்கிற, அது ஏன் ப்ராப்பர்ட்டி, அங்க வை, சும்மாலாம் எடுக்கக்கூடாது இந்த மாதிரி, இல்லடா கையில தாண்டா வச்சிருக்க, நீ எடுக்கக்கூடாது, எதுக்குடா இருக்கிற, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நீ வெய்யி அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கிச்சன் டீம் கேப்டனான கெமியை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ அந்த லைட்டர் எல்லாம் எடுக்கக்கூடாது, வெயிடா கீழே வை கீழே வைன்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க ரூலை பிரேக் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசுங்க, அவங்க கிட்ட இது பண்ணுங்க, எங்க லைட்டர் எதுக்கு எடுக்கிறீங்க, எங்களோட உரிமை எடுக்காதுங்கன்ற மாதிரி சொல்ல முடியாது. உடனே இவர் என்ன, நாங்க கேட்க முடியாது, நான் பண்ண முடியாது, நீங்க என்ன சொல்றது, சமையல பண்ணாம இருங்கன்ற மாதிரி FJ ஒரு ஆட்டிடியூட் காட்டுவார்ல, அவரோட ஆட்டிடியூட் ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு, அதை பண்ணிருக்காரு. ஓகே, உடனே FJ இவங்க என்ன சொல்றாங்க, கெமி சாரி கேட்டாதான் நான் விடுவேன், இல்லைன்னா விட முடியாது, என்ன சாரி வேணும், சாரி கேட்டே ஆகணும், நாங்க இதுக்கப்புறம் ஃபுட் ஸ்ட்ரைக் பண்றோம், நாங்க சாப்பாடு செய்ய மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி கெமி ஒரு முடிவு வந்துடுறாங்க. சாரி கேட்டாதான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துறாங்க. அதை கேப்டன் கிட்டே எடுத்துட்டு போறாங்க. கேப்டன் என்ன சொல்றாங்க, சாரி கேட்கறதா நியாயமா படுது, எனக்கும் நீங்க பண்ணது சாரின்ற ஒரு நியாயமா படுதுன்ற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு நடுவில் பிரவீன்ராஜ் வந்து, எப்பா உங்களுக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனையை நீங்க பாருங்க, அந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணுன்றதுக்காக கிச்சன்ல வந்து உணர்த்த வைக்கணும் ட்ரை பண்றீங்களா, அது ரொம்ப தப்பா இருக்கு, கிச்சன்ல எடுத்துட்டு வராதீங்க, அதுக்கு வேற வழி இருந்தா ட்ரை பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்னொரு பக்கம் FJ என்ன, எனக்கு சாப்பாடை கட் பண்ற இன்டென்ஷன் எனக்கும் கிடையாது, பட் அதை வச்சிருந்தேன் அப்படின்னு பேசிக்கா ஒரு ரூல் போட்டாங்களே, என்ன ரூலு, கனி கேப்டன் ஆனபோது ரெண்டு ரூல் போட்டாங்க, கிச்சனுக்குள்ள யாரும் வரக்கூடாது, கிச்சனோட பொருளை யாரும் இருக்கக்கூடாதுன்ற ரெண்டு ரூல் போட்டது கனி. அப்ப அதன்படியில் கிச்சனோட லைட் எடுத்தது யார் தப்பு, எஃப்ஜேவோட தப்பு தானே. அதை கனி எங்க கேட்டாங்க, கேட்கலையே, கனி கேட்டிருக்க வேண்டியதானே அந்த இடத்துல.
ஸோ அது கேட்கல, ஏன்னா அவங்க போட்ட ரூலை தான் நான் இங்க சொல்றேன். தப்பாச்சா? ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி இந்த வீட்டுக்குள்ள வேலையே பார்க்க கூடாது, வேலையே பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு ஆர்டர் FJ போடுறாரு. FJ போடுற ஆர்டரை சூப்பர் டீலக்ஸ் ஒட்டுமொத்த வீடுமே அக்செப்ட் பண்ணாம அவங்க உள்ள போயிட்டு வேலை பார்க்க உள்ள சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்வதியும் வியானாவும் அந்த கோட்டு போட்டு உள்ள போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல கோட்டு போட்டு உள்ள போகாம ஒரு பனிஷ்மெண்ட், அந்த பனிஷ்மெண்ட்லயும் பார்வதி பயங்கரமா ட்ரிகர் பண்ணிட்டாங்க. அந்த தோப்பு கரணம் போறது இல்லையோ, பயங்கரமான ட்ரிகர், டான்ஸ் ஸ்டெப் போட்டுக்கினே தோப்பு கரணம் போட்டு வெறுப்பேத்தி ட்ரிகர் பண்ணி விட்டாங்க கனியை. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்கன்னா, கெமி ஏ சீப்ப அப்படின்ற மாதிரி பேசுறது நியாயமா இருக்கா? இப்படி யாராவது ஒருத்தனை பேசுவாங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க, இப்பெல்லாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி கெமி வாயில ஒரு கரெக்டான பாயிண்ட் கேட்கறாங்க. யாரையுமே இப்படி பேசக்கூடாது. ஸோ வேலை பண்ணாதவங்க அவ்வளோ இதுவா பேச முடியாது. வேலை பண்ணதுன்னா என் உரிமையை நான் கேட்பேன், அதை இது பண்ணுவேன். அப்படி கேட்கும்போது இவங்க என்ன சீப்ப இதெல்லாம் பேசுறது கரெக்டா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க கனி கிட்ட. உடனே FJ என்ன சொல்றாரு, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லைன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு காட்டுவாரு. அந்த ஆட்டிடியூடு காக்குறாரு. இதுக்கு நடுவுல தியானம் பண்ணி கொட்டிருந்த சபரி வந்து உள்ள வந்து வந்துட்டேன்ல, நான் தீர்மானம் எடுக்கிறேன்பா அப்படின்னு உள்ள வந்து சமாதானம் பண்றாரு. அவள் நேரம் அங்க வீடே கலவரமாயிட்டு இருக்கு. நடுவுல வந்து நான் எடுக்கிறேன் பாரு முடிவுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்க டைம்ல விக்ரம் வந்து இதை பாருங்க, இதெல்லாம் போர் அடிக்குது, ஆடியன் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா எனக்கும் வெறுப்பாகுது, வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க, அப்படி செய்ய தெரியாதவங்கள தனிமைப்படுத்தி உட்கார வச்சிருங்க, வேற வழியே கிடையாது, ஒண்ணு அவங்கள அப்படிதான் பண்ண, வேற ஆப்ஷனே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, கனி வந்து இங்க பாருப்பா, இதுக்கெல்லாம் அப்படி பண்ண முடியாது, நீங்க பர்சனல் இஷ்யூவா உங்க வேலை வாங்குற திறமை உங்ககிட்ட இருந்து நீங்க வாங்கணும். ஏதோ உங்களுக்கு உள்ள வந்து ஒர்க் பண்ணலையா அப்படி பண்றது நியாயம் இருக்கு, சூப்பர் டீலக்ஸ்ல ஒர்க் பண்ணலாம் நியாயமா இருக்கு. ஆனா நீங்க தனித்தனியா சொல்றதுக்கு ஒர்க் பண்றது கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்ற மாதிரி கேப்டன் அப்படி சொல்லி முடிச்சிடறாங்க. இதுக்கு நடுவுல சபரி வந்துட்டு கெமியோட பாயிண்ட் கேட்கிறாரு, என்னடா பிரச்சனை அப்படின்னும் போது கெமி வந்து இதை பாரு, அவன் பிபி கெமியை பார்த்து சொன்னானா இல்ல பிபி ஹவுஸ் மேட்சா அவன் ஏ சீப்பான்னு சொன்னானா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இதுல எனக்கு சபரி புரியல, கெமியை பார்த்து சொன்னான்னா பிபி ஹவுஸ் மேட்டை பார்த்து சொன்னானா, யாரை சொன்னாலும் அது தப்பு. இதுல வந்து நீ ஒரு விளக்க உரை கொடுத்து ஒரு விஷயத்த பண்ற பத்தியா, அதுதான் ரொம்ப ஒஸ்டா இருக்கு சபரி. அதுல வந்து சால்வ் பண்றன்ற பேர்ல ஒரு விஷயத்தை நியாயப்படுத்த ட்ரை பண்ற. கெமியா பிபி ஹவுஸா யாரை பார்த்தையும் சொல்லக்கூடாது, அதான் சரியான ஒரு பாயிண்ட் அடிச்சா நெத்தி போட்டில் அடிக்கிற மாதிரி சபரி ஒரு பாயிண்ட். ஹியூமனா யாரையுமே சொல்லக்கூடாது, ஹியூமனா சொன்னதே தப்புதான்ற ஒரு பாயிண்ட் அடிச்சா பாருங்க, தரமான பாயிண்ட், அது வேற லெவலு, அது சரியான பாயிண்ட். அப்படியே ஆயிடுச்சு. உடனே அதை சொன்ன உடனே அப்படியே மூஞ்சால் அடிச்சா போல ஆகி போச்சு. FJ வாக் அவுட் பண்ணிட்டாரு அங்கிருந்து. உடனே கெமி சொல்றது, கெமி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாரும் பேசிட்டே இருக்கும்போது பிரவீன்ராஜ் ஏதாவது சொல்ல கெமி அவுட் ஆயிட்டு பாத்ரூம்ல போய் அழுதுட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், நான் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், ஏன் அப்படிலாம் பண்றான்ட்டு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவன் கோவம் அப்படிதான், கோவத்துல அவன் வெளிப்படுவான், கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, கோவத்துல அப்படிதான் நடந்துப்பான்னு உனக்கும் தெரியும் இல்ல கெமின்ற மாதிரி சபரி சொன்னாரு. அப்படி தெரியும்னாலுமே சரி, அது கெமியே சொன்னாங்க, கெமியை சபரி கிட்ட சொன்னாங்க. அப்படி தெரியும்னாலும் இவன் சொன்னவன ஒருத்தனுமே கேட்க மாட்டேங்கிறீங்களே, ஹர்ட் பண்ணது அந்த பொண்ணு சாரி கேட்க சொல்லுது, அவன் சாரியும் கேட்க மாட்டேங்கிறான். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஆட்டிடியூட் தொடர்ந்து பல பேர்கிட்டையும் காட்டுறான், அதை எவனுமே கேட்கல. கெமியை போயிட்டு மட்டும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, கெமியை மட்டும் போயிட்டு இருக்காங்க. இதே கனியோ சபரியோ நீ பண்ணது தப்புடா, எப்பரா நீ பேசுவேன்னு கேட்டாங்களா?
அது கேட்டதுக்கு வாய் வர மாட்டேங்குதே. ஸோ அதான் சொல்றேனே, FJ நல்லா தூக்கி வச்சு நல்லா கொண்டாடுங்க. அந்த அளவுக்கு பிஹேவியர் பண்ணிருக்காரு. வெரி வெரி ஒஸ்ட் பிஹேவியர். அவருடைய பிஹேவியர் not acceptable. ஏச்சி வாப்போ மார்க் பண்றது இதெல்லாம் கரெக்டா மக்களே? ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்கு தான் அவங்க கேட்டாங்க. அந்த இடத்துல கெமி கேட்ட கேள்விகள் அனைத்துமே நியாயமாக இருந்ததுன்றதை சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்வதி நீ என்ன சொன்னாலும் வேலை செய்ய மாட்டேன்ற மாதிரி. ஆனா அதுல லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் போட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அவங்க வந்து உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல. நீங்க வேற ஏதாவது பண்ணியிருந்தா கூட ஓகே, அதுவும் கிச்சன்ல உட்காராம அவங்க போயிட்டு சோனியா தனியா உட்காந்து பல கதை பேசுறதுக்கு இது நம்ம போய் பண்ணிட்டு இருக்கணுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் பார்வதி வேலை செய்ய மாட்டாங்கன்றது இது தெரிஞ்ச வச்சுன்னா அதை நியாயப்படுத்தவும் நான் வரல, அதுவுமே தப்பு தான். எல்லாம் எப்பவுமே சண்டை சண்டை வேலை செய்ய மாட்டேன்னு பார்த்தா பார்க்கறதுக்கே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கொஞ்சம் போரிங்காக தான் போகுது. ஸோ ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணலாம், வேற ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.